THE END OF REVIEW உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம முத்துப்பாண்டி என்ன சொல்லியிருப்பார், நம்ம கல்யாணத்தை தேவிக்கும் நம்ம முத்துப்பாண்டிக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணுறத சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருப்பாரா, இல்லை எனக்கும் தேவிக்கும் கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரா அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முத்துப்பாண்டி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம சத்யா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காவை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்காத, ஆல்ரெடி எங்கள் அக்கா மனசில் வந்து வேறு ஒருத்தர் இருக்காங்க, அதனால் இப்போதைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்ட்டு ஆல்ரெடி நிறைய மிரட்டி இருப்பாங்க. அதனால் நம்ம முத்துப்பாண்டி பயந்து நிற்பாரா, இல்லை நம்ம முத்துப்பாண்டி வந்து மரியாதையான ஆள், அதனால் சரி வேணாம் நம்ம விலகி நிற்கலாம், நம்ம தேவியாச்சும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரா அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம முத்துப்பாண்டி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, நிச்சயதார்த்தத்தில் உள்ளா கூப்பிட்றாங்க. நம்ம முத்துப்பாண்டி உள்ளே போகிறாரு. முத்துப்பாண்டி உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, இருந்தாலும் என்ன தான் நிச்சயதார்த்தத்தை பெரியவங்க முடிவு பண்ணி இருந்தாலும் நம்ம முத்துப்பாண்டி வந்து ஒரு வார்த்தை கேட்குறாங்க. முத்துப்பாண்டி உனக்கு நம்ம தேவியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம முத்துப்பாண்டி என்ன சொல்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் எதுவுமே சொல்லாமல் ஐயோ தயங்கி நிற்கிறாரு. தயங்கி நிற்கிற போது அவங்க அப்பா அம்மா, அதுக்கப்புறம் நம்ம தேவியோட அப்பா அம்மா, அவங்க மாமா தானே ஆச்சு, மாமா அத்தை மொத்த பேரும் கேட்குறாங்க, ஏன் முத்துப்பாண்டி அமைதியாகவே இருக்க, ஏதாச்சும் சொல்லு, நம்ம தேவியை வந்து கல்யாணம் பண்ணிக்க உனக்கு விருப்பம் இருக்கா இல்லை விருப்பம் இல்லையா, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம முத்துப்பாண்டி மனசில் இருக்கிறது மொத்தம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம தேவி தான். எப்படியாச்சும் தேவியை கல்யாணம் பண்ணிக்கணும், தேவி கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படி தான் நினச்சார் இத்தனை நாளாக. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம முத்துப்பாண்டிக்கு வந்த சோதனை பார்த்தீங்களா, நம்ம தேவியை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவி வந்து என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி சென்னைக்கு போன இடத்துல ஒருத்தரை லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒருத்தர் வேறு யாரும் இல்லை, நம்ம செல்வநாயகியோட பையன், பெரிய பையன், மூத்த பையனை தான் லவ் பண்ணியிருப்பாங்க. லவ் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வயிற்றுல குழந்தை இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த குழந்தைய வந்து யார் யாருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யாளுக்கு, சத்யாவோட பாட்டிக்கு, நம்ம தாத்தா 3 பேருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயம் வந்து வேறு யாருக்காச்சும் சத்யாவோட அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா தேவியை வைப்பாங்களா சொல்லுங்கள்? அன்னைக்கே வெட்டி சாய்ச்சி விடுவாங்க. அந்த நம்ம தேவியை வந்து என்ன பண்ண போகிற முடியும் பாருங்கள். நல்லா கௌரவமான குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம குடும்பத்தில் வந்து சப்போஸ் இப்படி தான் நம்ம தேவி வந்து வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? அப்படியே அதிர்ச்சியில் மொத்த பேரும் உறைஞ்சு நின்றுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து யாருக்கும் தெரியாமல் அமைதியாக தாத்தா பாட்டி சத்யா மொத்த பேர் இருக்காங்க. அந்த விஷயம் வந்து நம்ம முத்துப்பாண்டிக்கு தெரியல. இருந்தாலும் சரி நம்ம முத்துப்பாண்டி என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, சரி நம்மளால் கல்யாணம் பண்ணிக்க முடியல, நம்ம நினச்ச பொண்ணை கூட தான் நாம் வாழ முடியல அப்படின்னு பார்த்தாலும், நம்ம அவங்க நினச்ச ஒரு வாய்க்கூடிய அவங்க தேவி நினச்சவங்கள கூடாவது சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு முத்துப்பாண்டி விட்டு கொடுக்குறாரு. நம்ம முத்துப்பாண்டியோட மனசு எவ்வளோ பெரிய தங்கமான மனுஷன்னு பார்த்தீங்களா? நம்ம முத்துப்பாண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி சபையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு, நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுங்க, எனக்கு வேணாம், தேவியை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. தேவியே பிடிக்கலையா, என்ன சொல்கிற மாப்பிள்ள அப்படின்ட்டு நம்ம சத்யாவோட அப்பா வந்து கேட்குறாரு. இல்லை மாமா எனக்கு பிடிக்கல, என்னன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, நான் எனக்கு வந்து தேவி பிடிக்கல, என்னை எப்படியாச்சும் மன்னிச்சுக்கங்க, நம்ம தேவியை வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாரு. இருந்தாலும் யாருமே அந்த இடத்துல ஏற்றுக்கல. இல்லை நீ தேவியை கல்யாணம் பண்ணித்தான் ஆகணுன்றாங்க எல்லாருமே. ஆனால் நம்ம முத்துப்பாண்டி என்ன நினச்சிட்டு இருக்காரு, ஆல்ரெடி நம்ம சத்தியை மிரட்டி இருப்பாங்க, அதுக்கோசமே சரி நல்லா இருக்கட்டும் நம்ம தேவி அப்படின்றதுக்கோசம் தான் நம்ம முத்துப்பாண்டி வந்து சொல்லியிருப்பார் அந்த இடத்துல வேணான்னு. ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாதுல்ல அந்த விஷயம். அதனால் இருந்தாலும் நீ தேவியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. இதுக்கு மேலே நம்ம முத்துப்பாண்டி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.